எந்த புக் எடுத்தாலும், ஒருவேளை எனக்கு உடன்பாடே இல்லாத புக்காக இருந்தாலும், ரொம்ப போரிங்கான புக்காக இருந்தால் கூட வச்சு வச்சு ஒரு ஒரு மாதத்துக்குள்ளேயாவது நான் ஒரு புக்கை படித்து முடிச்சிருவேன். ஆனால் இந்த புத்தகம் எனக்கு படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கு. அதுக்கு காரணம் இந்த புத்தகத்தில் பேசப்பட்டிருக்கிற விஷயங்கள். இந்த புக்கில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பெண்கள் அனுபவித்த, அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியெல்லாம் அப்யூசஸ் அனுபவிச்சிருக்காங்க அப்படின்னு தான் இந்த புத்தகம் பதிவு பண்ணியிருக்கு. இந்த புத்தகத்தில் வந்து எழுதியிருக்கிற எந்த பெண்களுமே பெயர் வெளிப்படுத்தலை. ஹெர் ஸ்டோரிஸ் கோஃபவுண்டர் நிவேதிதா லூயிஸ் அவர்கள் இந்த புத்தகத்தை வந்து தொகுத்து வெளியிட்டிருக்காங்க. ஹெர் ஸ்டோரிஸ் தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்துக்கு நம்ம படிக்கணும் அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, இந்த சமூகம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கான ஒரு சான்றாக தான் இந்த புத்தகம் இருக்குது. ஏன்னா ரொம்ப அழகாக இந்த சமூகம் இருக்குது, குடும்ப அமைப்புகள் அப்படி இருக்குது, நம்ம வந்து நம்ம சமூகம் பெண்களை தெய்வமாக பார்க்குது, இப்படியெல்லாம் வந்து ஒரு போலி பிம்பம் வந்து கட்டமைச்சிட்ருக்கோம்ல. இந்த பிம்பங்கள் எல்லாம் அப்படி இல்லை. அந்த பிம்பங்களுக்கு பின்னாடி விலையாக கொடுக்கப்பட்டது பெண்களின் நசுக்கப்பட்ட குரல்கள் அப்படின்றது தான் இந்த புத்தகம் நமக்கு காட்டுற விஷயமா இருக்குது. இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி ஏழு கட்டுரைகள் இருக்குது. இந்த நாற்பத்தி ஏழு கட்டுரைகளுமே ஏதோ ஒரு வகையில், ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு காலத்தில் யாராலேயோ அப்யூஸ் பண்ணப்பட்ட பெண்களோட குரலாக தான் மேக்சிமம் இருக்குது. அதில் ஒன்று ரெண்டு கட்டுரைகள் தனிப்பட்ட அனுபவங்கள், அவங்களால பெயர் வெளிப்படுத்த முடியாத மாதிரி இருக்கிற அந்த அனுபவங்களை இதில் எழுதியிருப்பாங்க. இந்த புத்தகம் ஏன் பெயரற்றவர்களின் குரல் அப்படின்னு இருக்குன்னா, இந்த மாதிரி அனுபவங்களை பெண்கள் பொதுவெளியில் பேசவே முடியாது. பெயர் சொல்லி இது எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பெண் வந்து தனக்கு நடந்த அப்யூஸை சொன்னால், அந்த பெண்ணை விக்டிம் ஷேம் பண்ணுறதுக்கும் ப்ளேம் பண்ணுறதுக்கும், நீ எதுக்கு அங்கே போன, நீ தான் உனக்கு இது நடக்கிறதுக்கு காரணம்னு சொல்லிட்டு விக்டிம் ஷேம் பண்ணுறதுக்கு தான் இந்த சமூகம் காத்திருக்கு. அப்படி இருக்கும்போது பெண்கள் எப்படி வெளியே தைரியமாக சொல்ல முடியும்? அந்த மாதிரி மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருந்த நாற்பத்தி ஏழு பெண்களோட குரல் தான் இந்த பெயரற்றவர்களின் குரல். இந்த பெயரற்றவர்களின் குரல் அப்படின்ற இந்த புத்தகம் நிஜமாவே எல்லாருமே படிக்க வேண்டியது. இது ஆண்கள் படிக்கணும், பெண்கள் படிக்கணும் இந்த மாதிரி கிடையாது. எல்லாருமே இந்த புத்தகத்தை படிக்கணும். ஏன்னா அப்பதான் இந்த சமூகம் யாருக்கான சமூகமா இதுவரை இருந்திருக்கு, இனிமே இந்த சமூகம் எப்படி மாறணும், பெண்கள் இந்த குரல்கள் வந்து பெயர் சொல்லி வெளியே வர்ற அளவுக்கு அட்லீஸ்ட் ஒரு தைரியத்தையாவது ஏற்படுத்துறதுக்கு இந்த சமூகம் என்ன பண்ணணும், இந்த மாதிரியான குற்றங்களும் அப்யூசஸும் பாலியல் சீண்டல்களும் வன்முறைகளும் பெண்களுக்கு நடக்காம இருக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் செய்யணும் அப்படின்னு குறைந்தபட்ச ஒரு சிந்தனையையாவது இந்த புத்தகம் வந்து நமக்குள்ள உருவாக்கும். ஏன்னா இதுல இருக்கிற அத்தனை கதைகளும் அவ்வளோ ட்ரிகரிங்கான கதைகள். சேர்ந்தாப்புல இந்த புத்தகத்தை நம்ம ஒரே இதில் படித்தோம்னா கண்டிப்பாக நமக்கு டிப்ரெஷன் வரும் அப்படின்றதான் தோணுது. நன்றி.